ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசானோட ஃபுல்ஃபில்மெண்ட்டுக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாம் வந்து அனுப்பி வைக்கிறோம். அதில் முக்கியமாக என்ன ஃபாஸ்ட் மூவிங், நம்மளுடைய ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட் வந்து அப்புறம் meat cap, palm sprouts powder, DARMIKA lye, இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் இல்லையா? அதில் வந்து அமேசான் வந்து இந்த ப்ராடக்ட்டை இப்போ சூஸ் பண்ணியிருக்கு, DARMIKA பாம் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடர். ஓகேவா? இப்போ வந்து எங்கள்கிட்ட வந்து 108 வந்து குவான்டிட்டிஸ் கேட்டிருக்காங்க. பட் நாங்கள் வந்து இப்போது ஒரு 35 குவான்டிட்டிஸ் மட்டும் நான் இங்கே இப்போ அனுப்பி வைக்கிறோம். இதை 1 வீக்கில் விற்றுருவாங்கங்க அமேசான். 1 வீக்கில் விற்றுட்டு நம்மள்ட்ட அடுத்து வந்து ஸ்டாக் வாங்கி வச்சு அவங்க சேல் பண்ணுவாங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நார்த் இந்தியா ஆர்டர்ஸை வந்து அவங்க உடனே டிஸ்பேட்ச் பண்ணி ஆர்டரை வந்து டெலிவர்ட் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் இவங்க அமேசானுடைய ஃபுல்ஃபில்மெண்ட் வேர் ஹவுஸில் வாங்கி வச்சு இதை வந்து சேல் பண்ணுவாங்க. இதை சேல் ஆக ஆக நம்மளுடைய அக்கௌண்ட்டில் வந்து பைசா வந்துடும். நம்ம மொத்தமாக அனுப்பிட்டதோட சரி, அதுக்கப்புறம் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் வந்துகிட்டே இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து நம்மளுடைய ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்னால அமேசான் வந்து வாங்கிக்கிட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, DARMIKA பாம் ஸ்ப்ரவுட்ஸ் பவுடர் தான். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கிற என்னுடைய நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கும் கிடைக்கும். DARMIKA இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் நம்ம ஃபுல்லாக பேக் பண்ணி நீட்டாக பேக் பண்ணி இதுக்கான ஒரு பிரிண்ட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பிரிண்ட்டை மட்டும் நம்ம ஒட்டி நம்ம வீட்டு வாசல்லே வச்சா போதும், அமேசானே வந்து பிக்கப் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பிக்கப் எடுத்துகிட்டு போய் அந்த ப்ராடக்ட் சேலாக சேலாக நம்மளுடைய அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விடுவாங்க. என்னுடைய சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இது மாதிரி ஒரு சூப்பர்வான பிஸ்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி பிஸ்னஸ் வீடியோஸ் பார்க்கும்போது எல்லாருக்கும் பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து கிடைக்கும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, thank you so much. இந்த மாதிரி அமேசான் டெலிவரி பாய் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். இன்னுமே வந்து இதுக்கான பணம் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிடும். Okay, thank you, thank you so much.